Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருவெண்காடு திருப்பதிகம். மந்திர மறையவை என்று தொடங்கும் முதல் பாடலில் திருவெண்காடு தலத்தினில் உறையும் சிவபெருமான் நமச்சிவாய மந்திரத்தை தனது நடுவில் கொண்டுள்ள வேதங்களும் வானவர்களும் இந்திரனும் வணங்கி வழிபடக்கூடியவனாக திகழ்கிறான். அவர் சுடுகாட்டினில் உள்ள வெந்த சாம்பலை தனது திருமேனியில் அணிந்தவர். அவர் உலகத்திற்கும் உலகத்தில் உள்ள பொருட்களுக்கும் உயிர்களுக்கும் தொடக்கமாகவும் முடிவாகவும் உள்ளார் என்கிறார் ஞானசம்பந்தர். நல்லவர் புகலியுள் என தொடங்கும் தனது திருக்கடைக்காப்பில் இந்த பதிகத்தினை பாடும் வல்லமை வாய்ந்தவர் தங்களது வினைகள் தீர்க்கப்பெற்று பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுதல் உறுதி என்றும் அதுவே தனது ஆணை என்றும் கூறுகின்றார். நாமும் இந்த பதிகத்தை நமது ஆசான் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
மந்திர மறையவை வானவரோடும் இந்திரன் வழிபட நின்றயம் இறை வெந்த வெண்ணீற்றர் வெண்காடு மேவிய அந்தமும் முதலுடை அடிகளல்லரே நல்லவர் புகலியுள் ஞான சம்பந்தன் செல்வன் எம் சிவனூரை திருவெண்காட்டின் மேல் சொல்லிய அருந்தமிழ் பத்தும் வல்லவர் அல்லலோடு அருவினை அறுதல் ஆணையே.